நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ட்ரா நம்பர் இருபத்தி ஒம்பது, ஓகேங்களா? இருபத்தொம்போதுக்கு கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இந்த மூணாந்தேதி நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸ்ஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு நாலு ரெண்டு அஞ்சு. இன்றைக்கி கொஞ்சம் பேப்பரில் எழுதி போட முடியல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இருந்தாலும் வீடியோஸ் கொடுத்துடணும் அப்படிங்கிறதுனால கொடுத்துட்ருக்குறோம். ரொம்ப லேட் ஆகிட்டு தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரம் போட பார்க்குறேன், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எழுதி போட பார்க்குறேன், ஓகேங்களா? சரி, ஏ போர்டு நாலு ரெண்டு அஞ்சு, பி போர்டு ஆறு மூணு ஒம்பது, சி போர்டு எட்டு ஏழு ரெண்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எடுத்துருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும்தான், ஓகேங்களா? இரநூத்தி முப்பத்தி எட்டு, இரநூத்தி முப்பத்தி ஏழு, இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, இரநூத்தி அறுபத்தி ஏழு, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, இரநூத்தி அறுபத்தி எட்டு, ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, ஐநூற்றி முப்பத்தி ஏழு, ஐநூற்றி முப்பத்தி எட்டு, ஐநூற்றி அறுபத்தி ஏழு, ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, ஐநூற்றி அறுபத்தெட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கேசிங் மட்டும் தான், ஓகேங்களா? வழக்கம் போல் இது ஏபிஏசிபிசி பார்த்துடலாம். ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு, முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க, ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஆல் போர்டு பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு ஒம்பது சைபர்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்படியே அண்டர்லைன் பண்ண நம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ போர்டு ரெண்டு, பி போர்டு மூணு அல்லது ஆறு, சி போர்டு எட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ரெண்டே ரெண்டு த்ரீ டிஜிட், ஓகேங்களா? இரநூத்தி முப்பத்தி எட்டு, இரநூத்தி அறுபத்தெட்டு. என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு இந்த இரநூத்தி முப்பத்தி எட்டு, இரநூத்தி அறுபத்தெட்டு ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவுக்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. பத்து ரூபா பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். பத்தாம் போட குட் நியூஸ் சொல்லுவோம். அடுத்த வீடியோ பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.